Hi friends, welcome back to Naga's Kitchen. இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறது லஞ்ச் காம்போ ரெசிபி. இந்த லஞ்ச் காம்போவில் இன்றைக்கி நான் veg pulao, paneer tikka and veg kurma prepare பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கோவிட் டைமில் ஃபுட்டு நம்ம ஹோட்டல் போய் சாப்பிடவும் முடியாது, ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதும் அவ்வளோ சேஃப் கிடையாது. அப்படின்றதுனால ஒரு சண்டே டைமில் இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாத வியூவர்ஸ் மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே Subscribe பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம புலாவ் ரெடி பண்ணுறதுக்கு தண்ணி காய வச்சுருக்கோம். இன்றைக்கி நான் வந்து சீரக சம்பா ரைஸ் நான் எடுத்திருக்கேன். புலாவுக்கு தண்ணி காயறதுக்குள்ளே நம்ம குருமாவில் கொஞ்சம் வேலையை முடிச்சிடலாம். ஸோ கடாய் கீட்டாவும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சிட்டேன். இதோட ஒரு பெரிய வெங்காயம் மட்டும் எடுத்து நறுக்கி சேர்த்தாச்சு அதில். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதை நம்ம சிம்மில் போட்டுட்டு ரைஸ்க்கு தண்ணி காஞ்சிருச்சா பார்க்கலாம். ரைஸ்க்கு தண்ணி காஞ்சிருச்சு. இதோட ஒரு கிராம்பு அண்ட் ஏலக்காவை நல்லா தட்டிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணுறதுனால அந்த ரைஸோட அந்த ஏலக்காய் கிராம்போட ஃப்ளேவர் வந்து நல்லா ஆட் ஆகிடும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு cooking ஆயில் ஆட் பண்ணியாச்சு. இதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கியிருக்கான்னு பார்க்கலாம் குருமாவுக்கு. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதனுடைய ஸ்மெல் நல்லா போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். ஸ்மெல் போனதுக்கப்புறமா 2 சின்ன தக்காளி நறுக்கி ஆட் பண்ணிட்டேன். இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 பவுடரும் 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் இந்த குருமாவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நார்மலாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள் சேர்த்து நம்ம பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் 65 பொடி ஆட் பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் குருமா. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் இது. இப்போ ரைஸ் வந்து கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த குருமாவுக்கு தேவையான காய்கறிகள் வந்து ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடட்டும். சாதம் இங்கே வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வடித்து எடுத்துக்கலாம். சாதம் வடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கிண்ணம் அடியில் வச்சுட்டு மேலே கண்ணுள்ள தட்டு ஒன்று போட்டுட்டு சாதத்தை நம்ம வடித்து விட்டுடலாம். இதோட ஒரு செம்பு அளவுக்கு கோல்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்து வெஜிடபிள்ஸ் அண்ட் மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த குருமாக்கு தேவையான தேங்காய் அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த குருமாக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. அதை இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஸோ ஒன்ஸ் கலந்ததுக்கப்புறமா குருமாக்கு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை, நீங்கள் எவ்வளோ கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவீங்க அப்படின்றத பேஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குருமாக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி காரம் வந்து ரொம்பவே மைல்டாக இருந்தது, குழந்தைங்க சாப்பிடணுன்றதுனால நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு காரம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குருமா ஒரு 10 நிமிஷம் கொதி வந்துடட்டும். சிம்மில் விட்டுருக்கேன். இப்போது அதுக்குள்ளே நம்ம சாதம் ஆற போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் ஆயில் க்ரீஸ் பண்ணிட்டேன். க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம வடித்த சாதத்தை இதில் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுறலாம். அதுக்குள்ளே பன்னீர் டிக்காவுக்கு பார்த்திங்கன்னா 200 கிராம்ஸ் பன்னீர் எடுத்துட்டேன். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கு. இதோட இந்த டிக்காவுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதோட பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜல்ஜீரா பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஜல்ஜீரா பவுடர் இல்லை அப்படின்னா லெமன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 பவுடர் போட்டாச்சு. இதோட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒன்ஸ் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் பீசஸை இதோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஸோ அதுக்குள்ளே குருமாவும் இப்போ ரெடியாக இருக்கும். ஸோ குருமா பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதோட கொஞ்சமாக மல்லி இலைகள் நம்ம தூவி விட்டுட்டு இறக்கிடலாம். இப்போ குருமாவும் ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. இப்போ புலாவை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சாதம் வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா புலாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு வந்து கட் பண்ணி அதோடு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டு புலாவில் நம்ம ஆட் பண்ணுறதுக்கு. ஸோ அதே பேன்லேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, 4 பச்சை மிளகா அளவுக்கு இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு விசில் எடுத்து நல்லா பாயில் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அப்படியே பச்சை காய்கறிகள் கூட ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு கூட நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஆறுன ரைஸ் போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோட லாஸ்ட்டாக நீங்கள் இறக்க போகையில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு இறக்கிடுங்க. புலாவுக்கு ரைஸ் வேகையிலையும் சரி காய்கறி வேகையிலையும் சரி உப்பு போட்டு வேக வச்சதுனால இறக்கையில் கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டேன். இந்த பன்னீர் டிக்கா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கில் வந்து நம்ம ஐடியாஸ்க்கு தகுந்த மாதிரி paneer, onion, tomato and capsicum எல்லாமே வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கலாம்.
ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரி 3 ஸ்டிக் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து காஞ்சதுக்கு அப்புறமா சிம்மில் போட்டுருங்க. சிம்மில் போட்டுட்டு அந்த பன்னீர் ஸ்டிக்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம் நம்ம. இதை அப்பப்போ கொஞ்சமாக நீங்கள் ஆயில் விட்டுட்டு ஒவ்வொரு சைடாக வேக வேக நீங்கள் திருப்பி விட்டுட்டே இருக்கணும், அந்த பன்னீர் எல்லாமே ரோஸ்ட் ஆகுற வரைக்கும். இப்போ பன்னீர் வந்து 3 பீசஸ்மே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. அவ்வளோதான், ப்ரிப்பேர்ட் ஆகிடுச்சு நமக்கு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபோன் ஹீட் ஆனதுனால என்னோட பிளேட்டிங் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் எடுக்க முடியல, ஷேர் பண்ண முடியல. அதோட இமேஜ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த லஞ்ச் காம்போ ரெசிபி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறந்துடாம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.